ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா சண்டே என்னுடைய ஃபுல் டே எப்படி போகுது அப்படின்றத பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து இன்றைக்கி சண்டேன்றதுனால டை ஒரு ஆறு மணிக்கு தான் டே ஸ்டார்ட் ஆச்சு. எப்போவுமே ஆறு மணிக்குள்ளே எழுந்துருவோம். ஆறு மணிக்கு எழுந்து நேற்று மழை பெஞ்சிருந்தது. நைட்டு நல்லா மழை பெஞ்சிருந்தது. அதனால் ச தண்ணி தெளிக்கலை, அந்த ஈரமாகவே இருந்தது. இன்னும் தண்ணி தெளித்தா இன்னும் சொத சொதன்னு ஆகிடும் அப்படின்றதுனால வெறும் வாசலை மட்டும் கூட்டி விட்டுடலாம், கூட்டிகிட்டு கோலம் போடலாம், தண்ணி தெளிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலெல்லாம் கூட்டிகிட்டு சண்டே அப்படின்னால சிம்பிளாக ஏதாச்சும் ஒரு கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக தான் போட்டிருந்தேன். எனக்கு இந்த சிங்கு கோலம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் ரங்கோலியில் கலரெல்லாம் போட்டு போட்டால் அதுவுமே ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சிம்பிளாக இந்த கோலம் தான் போட்டிருந்தேன். போட்டுட்டு நம்ம ஒன்று நினைப்போம், அது ஒன்று நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி டேவே ஸ்டார்ட் ஆச்சு. காலையிலே ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ரெடி ஆகணும். யாருக்கு இந்த நடந்திருக்குன்னு ப்ளீஸ் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் கோலமெல்லாம் போட்டு தண்ணியெல்லாம் பிடிக்கலான்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு இருந்தேன். அது அப்புறமா சொல்கிறேன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. கோலமெல்லாம் போட்டு தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு இந்த சூரியனை இப்போ வந்து ஒரு ஆறே கால் அந்த மாதிரி ஆகும் இந்த டைமில். அப்போ தான் சூரியன் எழுந்து வர்றாரு. அவரை பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. நேரில் பார்க்குறதுக்கு கண்ணு ஒரு ரெண்டு கண்ணு பத்தாது, அந்த அளவுக்கு அழகாக இருந்தது. அதை அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெந்தயக்கீரை போட்டுருந்தோம். அதுவுமே நல்லா முளைச்சி வந்திருந்தது. சும்மா தானே இருந்தது, கொஞ்சம் ஊற வச்சு போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு இதுலும் போட்டு வச்சுருந்தேன். பிளாஸ்டிக் டப்பாங்கள்லாம் நிறைய பேர் வீட்டாண்டெல்லாம் அழகாக போட்டு வைக்கிறாங்க அப்படின்றதுனால நானுமே மண்ணெல்லாம் போட்டு அதுக்கு உரம்லாம் போட்டு நல்லா போட்டு வச்சுருந்தேன். நல்லாவே வந்திருந்தது. அதுக்கப்புறமா ரெடி ஆகிட்டு துணியெல்லாம் மாற்றிட்டு மாற்றிட்டு ஐயப்ப கோயிலுக்கு போய் வந்தாங்க. அது அரிசி இருந்தது. சரி இன்றைக்கி தலைக்கெல்லாம் குளிச்சுட்டுமே அப்படியே பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் செஞ்சுருந்தேன். பொங்கல் செஞ்சு அதில் ஏலக்காய் சர்க்கரை தான் போட்டிருந்தேன். வெல்லம் போடல, வெறும் சர்க்கரை போட்டு பொங்கல் ரெடி பண்ணிவிட்டு ரெடி பண்ணிவிட்டு பூஜைலாம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பூஜை பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா காலையில் வந்து சிம்பிளாக தோசையும் சாம்பாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு சண்டே அதுவுமே எந்த ஒரு நான்வெஜ்ஜுமே செய்யலை. அதுக்கப்புறமா ரொம்ப வெயில், சரியான வெயில் அடிச்சிது. அதனால் பன்னெண்டு மணிக்கு போல் அத்திப்பழம் அம்மா கொடுத்து விட்டு இருந்தது இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அது ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் போட்டுகிட்டு இருந்தேன். ஜூஸ் எல்லாம் போட்டுட்டு ஊருக்கு போகிறதுக்கு ரெடியாக இருந்ததுனால துணியெல்லாம் கூட துவைக்காம நாளைக்கா வந்து துவைச்சிக்கலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஊருக்கு போக லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ரெடியாகி துணியெல்லாம் கழட்டி போட்டு தான் அந்த ஒரு மன வலிமை யாருக்குமே வரக்கூடாது. கஷ்டப்பட்டு ரெடியாகி காலையில் எட்டு மணிக்கே கிளம்பலான்னு சொல்லி ரெடியாகி ந ஈவினிங் வந்து ஒரு நாலு மணிக்கு தான் இங்கேருந்தே கிளம்புனோம். அவ்வளோ நேரம் லேட் பண்ணுறாங்க. அதே அவங்க வீட்டு ரிலேஷனுக்கு யாருக்குன்னா ஏதாச்சும் ஃபங்க்ஷனுக்கோ இல்லை வீட்டுக்கோ போகணும் அப்படின்னா அவங்க சொன்ன டைமை விட பத்து நிமிஷம் முன்னாடி ரெடியாகி நின்று கூட குறை சொல்லுவாங்க, இவ்வளோ லேட் பண்ணுறியே அப்படின்னு. அது நம்ம ஆசைப்பட்டு நம்ம அம்மா வீட்டுக்கோ இல்லை நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கோ போகிறப்போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெடியாக இருப்போம். அவங்க வராமல் கொஞ்சம் லேட் பண்ணுவாங்க. முக்கியமான வேலை ஏதாச்சும் இருந்தால் கூட பரவாயில்ல, போய் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அது நினைக்கிறப்ப எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எப்போவுமே நம்ம நம்ம சொந்த காலில் நிற்கணும், எந்த ஒரு விஷயத்துக்கும் மற்றவங்கள எதிர்பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த சண்டே எனக்கு ஒரு நல்ல பாடம் கற்றுக் கொடுத்துட்டாங்க வீட்டில் இருக்கிறவங்களே. துணியெல்லாம் உணர்த்திட்டு அதுக்கப்புறமா சூடாக இருந்தது தண்ணி, அவ்வளோ வெயில் அடிச்சுது. அந்த வெயிலில் துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு மூஞ்செல்லாம் கழுவிட்டு வந்தேன். மீன் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. இந்த தாமரைப்பூ எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பூஜைலாம் பண்ணிவிட்டு சரி ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஒரு டைம் ரெடி ஆகிட்டு இருக்கேன். காலையில் போட்ட துணியை கழட்டி போட்டு திரும்பவும் அதே துணியை போட்டுட்டு இந்த பூஜைலாம் பண்ணிட்டு வந்து அம்மாவுக்கு இந்த சிப்ஸ் எடுத்துன்னு போய் கொடுக்கறதுக்கு தான் காலையிலேருந்து காலையில் எட்டு மணிலேருந்து வெயிட் பண்ணி நாலு மணிக்கு கிளம்புற மாதிரி ஆச்சு. மீனெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே போய் கொஞ்ச நேரம் பார்த்துருந்துட்டு அதுக்கப்புறமா ஐஸ் வந்தது. இங்கே வந்து ரோட்டு மேலேயே ஐஸ் விற்றுட்டு இருந்தாங்க. இந்த ஸ்ட்ராபெரி ஐஸ் வாங்கி நான் குட்டி பொண்ணு ஒன்று தான் சாப்பிட்டு ஒன்று அப்படியே இருக்குது. வந்து ஊருக்கு போய் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டு குட்டி பொண்ணு எனக்கு அழகாக ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. நான் அவங்க ஐஸ் டப்பாவில் எடுத்தது எனக்கு ஊட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கிட்டாங்க. அவங்களும் ஊட்டிட்டு நானுமே சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கிளம்புற நேரத்தில் சரி லைட்டாக தலை வலிக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு நானும் காஃபி போட்டு, ஏன்னா ஈவினிங் ஆகிடுச்சி. அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு எப்படியும் ஆறரைலேருந்து ஏழு மணிக்கு மேலே ஆகிடும் அப்படின்றதுனால அந்த டைமில் டீ காஃபி குடிக்க முடியாது அப்படின்றதுனால அப்போ டீ காஃபி போட்டு குடிச்சிட்டு அப்படியே வண்டியில் கிளம்பியாச்சு. வண்டியில் போகிறப்ப யாரெல்லாம் இதை இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். என்னென்னா போகிறப்ப வேப்பிலெல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லாம் ரெடியாகி போயிட்டோம். போகிறப்ப நம்ம ஈவினிங்காக தானே நம்மளுடைய வந்து அப்படியே படும். அதை அழகாக ரசிச்சுக்கிட்டே போயிருந்தேன். அப்படியே மலைங்கள்லாம் இருந்ததுனால நான் இந்த மாதிரி பண்ணுவேன் நிறைய டைம். அதுவும் இல்லாமல் இந்த வண்டியில் போனாலே தூக்கம் வந்துடும். ஈவினிங் டைமில் போனால் தான் கொஞ்சம் தூக்கம் இல்லாமல் இருக்கும். காலையில் டைமில் ஒரு மதிய டைம் எனக்கு எப்போ வந்தாலுமே டூ வீலரில் போனாலே எங்கேனா கொஞ்சம் தூரம் போனாலே தூங்குகிற டைப் நான். நீங்கள் யா அந்த தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அதுக்கு சாக்லேட் போடுறது அப்படி இப்படின்னு என்னென்னவோ பண்ணி தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணி வச்சுருப்பேன். இந்த வண்டியில் நான் போகிறத அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தேன். பிரிட்ஜெல்லாம் வந்தது, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே ஃபுல்லு ஈவினிங் டைம் அப்படின்றதுனால ஃபுல்லாகவே ஒரு மாதிரி சூப்பராக கிளைமேட்டும் கொஞ்சம் கூலிங்காக தான் இருந்தது. ரொம்ப வெயில் அடிக்கலை அப்படின்றதுனால அழகாக இருந்தது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே போயிருந்தோம். நாங்கள் எப்போவுமே எப்போ கிளம்புனாலுமே இந்த ஒரு இடத்துல நாங்கள் கண்டிப்பாக வந்து மாட்டிப்போம். இந்த ரயில்வே கேட்டுக்கு முன்னாடி காட்பாடி ரயில்வே கேட்டு இருக்குங்க இல்லைங்களா, அங்கே அதை தாண்டி தான் போகணும் அப்படின்றதுனால அங்கே மாட்டிக்குவோம் எப்போவுமே. ஏன்னா நாங்கள் வந்து வெயில் தாட்டும் அப்படின்னு ஈவினிங்கில் ஒரு அஞ்சு மணி நாலரை மணிக்கு மேலே போவோம். அப்படி இல்லைன்னா காலையில் வர்றதுன்னா வெயிலுக்கு முன்னாடியே வந்துடலான்னு சொல்லிட்டு ஒரு எட்டு மணிக்கெல்லாம் கிளம்பி வந்தால் ரெண்டு டைமுமே இந்த இந்த ரயில்வே கேட்டாண்ட மாட்டிப்போம். எல்லா டைமுமே ரயிலை பார்த்துட்டு தான் நாங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறது, அம்மா வீட்டிலேருந்து இங்கே வர்றது. அதே மாதிரி தான் இந்த டைமும் ஆச்சு. ரயிலெல்லாம் பார்த்துட்டு குட்டி பொண்ணு ஜாலியாக அதை பார்த்துட்டு இருந்தாங்க. இன்னும் குட்டி பொண்ணு ஒரு நாள் கூட ரயிலில் கூட்டின்னு போகல. அதில் கூட்டின்னு போய்ட்டு சரியான டிராஃபிக் ஆகிடுச்சி. சண்டே கூட இந்த அப்படியே அம்மா வீட்டுக்கு போயாச்சு. பக்கத்தில் அணைக்கட்டு திருவிழா இருந்தது. அப்படியே போயிட்டு நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட மாட்டோம்.